Hello, good morning. பாருங்க, மணி அஞ்சு. பசங்க வாச தொளிச்சிட்டாங்க. வாச தொளிச்சிட்டு இன்னைக்கு கோலம் போட மாட்டேன். இன்றைக்கி எங்கள் மருமகனோட அப்பா இறந்த நாள், சாமி கும்பிட்றோம். சாமி கும்பிட்ற அன்றைக்கி நான் கோலம் போடுறதில்லை பாருங்களேன். மணி ஆறு. பருப்பு போட்டாச்சு. பருப்பு விசில் விட்டுக்கலான்ட்டு அரிசி போட்டிருக்கிறேன். நேரமே சமைக்க ஆரம்பிக்கணும். இன்றைக்கி சாமி கும்பிட்றதுனால பெரிய தம்பி ஸ்கூலுக்கு போக வேண்டான்ட்டேன். அதனால் இல்லைன்னா கொஞ்சம் முன்னாடியே எழுந்திரிச்சு செஞ்சுருக்கோம் பாருங்களேன். சரி, சமையல் செய்ய ஆரம்பிக்க வேண்டி பருப்பு அரை கிலோ போட்டிருக்கிறேன். பருப்பு நல்லா வெந்துருச்சு. வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு பருப்பு ரசத்துக்கு கொஞ்சம் வச்சுக்கலாம். இதிலே ஊற்றிக்கலாம். புளிக்குழம்பு புளி சாப்பாடு வச்சுருக்கிறேன். உளுந்து ஊற வச்சுக்கலாம். மெதுவடை போட்டுக்கலான்ட்டு. அதிலே மூணு கப் போட்டுக்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு சாம்பார் பொடி தான் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போடல. பெருங்காயம், பச்சை மிளகா போட்டிருக்கேன். பெருங்காயம் எத்தச்சோடு கருவேப்பிலை, புளி கரைச்சி வச்சுக்கலாம். புளி கரைச்சி ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் பத்தல் பச்சரிசி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வச்சுக்கலாம்.
பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். பருப்பு நல்லா வேக வச்சாச்சு. நல்லா சூப்பராக வெந்துருச்சு. சீரகம், மிளகு, கொத்தமல்லி. கொத்தமல்லி, சீரகம், மிளகு போட்டு புளிக்குழம்பு ரெடி. பருப்பு நல்லா வெந்து போச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய், வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து கொதி வந்துருச்சு. பருப்பு ரெடி. அடுத்தது வாழைக்காய் தண்ணிக்குள்ளே தான் கட் பண்ணி போட்டேன். வேக வச்சு தான் தாளிப்பேன். உப்பு, மஞ்சத்தூள், நம்ம அரைச்சி வச்ச மிளகாத்தூள், வாழைக்காய் வேக வச்சு தாளிக்கலான்ட்டு. புடலங்காய் பீக்கங்காய் ரெண்டும் ஒட்டுக்கா.
டீ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலான்ட்டு கிளம்பியாச்சு. பழைய பழைய சாப்பாடு தண்ணி
ஹைட் அதிகமாக இருக்குது இன்னைக்கு.
தம்பி எடு, மூடி எடு,
தம்பி வா.
மூடியெல்லாம்
புழு தண்ணி மூடி. தனியம்மா வா. இங்கே டம்ளர் இந்தாங்க கொண்டான்ட்டேன். ம் இந்தாங்க. வேறு புழு தண்ணி இப்போ இதுக்கு தான் வெயிட்டிங். ஓகே, பச்சைப்பருப்பு பாயாசத்துக்கு லேசாக வறுத்துக்கலாம். புடலங்காய் பீக்கங்காய் ரெண்டும் ஒட்டுக்கா போட்டு லேசாக வறுத்துக்கலாம். லேசாக மணம் வந்தால் போதும், ரொம்ப செவக்க வறுக்க வேண்டாம். ம் போதும் இந்த அளவுக்கு. புடலங்காய் பீக்கங்காய் ரெண்டும் வெந்துருச்சு. பச்சை பயிறு வறுத்து குக்கரில் போட்ட கழிஞ்சு போட்டிருக்கிறேன் ரெண்டு தடவை. பார்த்தீங்கன்னா இது சுடு தண்ணி நல்லா கொதிக்குது. ரெண்டு விசில் விட்டுக்கலாம்.
உளுந்து செக்கில் தான் ஆட்டணும். மிக்சியில் ஆட்டினீங்கன்னா ரொம்ப பருப்பு கம்மியாகும். உப்பு உள்ளேயே போட்டு ஆட்டிக்கலாம். கொஞ்சம் போட்டிருக்கிறோம். ஆட்டு பார்க்கலாம். பெரிய தம்பி ட்ரைனிங் சுற்றிட்டு. முந்திரி, திராட்சை, ஏலக்காய் நெய்யில் வச்சுக்கலாம். அடுத்தது முந்திரி, திராட்சை, வெல்லத்தை கொட்டிக்கலாம். அரை கிலோ இருக்கும். பாவு நல்லா மறுபடியும் வடிக்கணும். மண் இருக்குது, கொஞ்சம் கட் நல்லா இதாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஊறிட்டு காய்ச்ச தேவையில்லை, அப்படியே ஊற்றிக்கலாம். வடிகட்டி தான் ஊற்றணும், மண்ணுக்கு இது இருக்கும். சூப்பர், நல்லா குழஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. சூப்பர். வச்சுக்கலாம். பழைய வெல்லம், அதனால் உங்களுக்கு பார்த்தா கருப்பாக இருக்குது. நல்லா கொதி வருது. சூப்பர்.
பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு. கலரே மாறிடுச்சு பாருங்க. வெள்ளம் அப்படி ரொம்ப பழசு. பால் சுடுபால் தான் காய வச்சு வச்சுருந்தேன், அப்படியே ஊற்றிருக்கேன். அப்பளம் போட ஆரம்பிச்சிட்டேன். பாயாசம் கொதி வருது. கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா ஆறுனா கொஞ்சம் கெட்டி ஆகிக்குது. கொஞ்சம் இதாக இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. சரி, அப்பளம் போட்டுக்கலாம். காஞ்சிருச்சு. நானே போடுறதுனால ஆஃப் பண்ணிடுறேன். அப்பளம் பொரிச்சு வச்சிட்டேன். பாயாசம் ஆஃப் பண்ணியாச்சு. முந்திரி போட்டுக்கலாம். திராட்சை, ஏலக்காய், தம்பி ரெண்டு பேர்த்துக்கு காரம் இல்லாமல் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, வெங்காயம் மட்டும் போட்டிருக்குறோம். இது எங்களுக்கு போட்டிருக்குது கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகா இது போட்டுக்கலாம். மிளகு போட்டிருக்கு. சாமிக்கு பூ வைக்கிறாங்க. தம்பி உப்பு வச்சிட்ருக்குது. ஒரு விளக்கு எரி, மறுபடியும் ஒரு விளக்கு.
அது இல்லை, அதிகமாக தான் போட்டான்.
சூப்பர். ஆ சாமி சாமி சாப்பிடக்கு வந்தாச்சு.
வருஷம்
<laughs> வருஷமா நீ கூப்பிடு, வாங்க சாப்பிட்லாம். வருஷமா எந்திரிச்சு கிளம்பியாச்சு. எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்தாச்சு. நெய் மட்டும் போட்டுக்கலாம். பாயாசம் தனியாக ஊற்றி வச்சுட்டேன். ரசமும் தயிரும் தான் போட்டுக்கலாம். இதெல்லாம் வச்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். பீக்கங்காயும் புடலங்காயும் போட்டது, வாழைக்காய், வெண்டைக்காய், புளிக்குழம்பு, அப்பளம், வடை, பருப்பு, நெய், தயிர் வரும், தயிர், ரசம், பாயாசம். வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், மணி பன்னெண்டும் பத்து. என்னதான் வடை பாயாசம் சாப்பிட்டாலும் டீ இல்லாமல் இருக்க மாட்டோம். பாருங்கள், டீ வச்சுட்டு பட்டறைக்கு கிளம்பிட்டேன். பெரிய தம்பி நானும் இன்றைக்கி பெரிய தம்பி லீவு, வீட்டில் தான் இருக்கிறாங்க. கிளம்பியாச்சு. பாருங்க, நானும் பெரிய தம்பி டீ கொண்டு போய் கொடுத்துட்டு பட்டறையிலேருந்து வந்து படம் பார்க்குறோம். ரொம்ப நாள் ஆச்சு, வைகாசி பிறந்தாச்சு பார்த்துட்ருக்கிறேன். சூப்பராக இருக்குது படம். ஃபுல்லாக பார்க்கலான்ட்டு இன்றைக்கி இப்போ மணி நாலும் பத்தாயிருச்சு. பெரிய தம்பி படம் பார்த்துட்டு படம் பார்க்குறோம். இந்த படம் சூப்பராக இருக்குது. ரொம்ப வருஷம் ஆச்சு. மணி அஞ்சு, சந்தை கிளம்பிட்டோம். நான் சந்தை கிளம்பியாச்சு. எடுத்து போய் பட்டறையில் கொடுத்துட்டு அட எடுத்துட்டு கிளம்பியாச்சு. டீ பாருங்க, சந்தைக்குள்ளே வந்தாச்சு. அஞ்சு பத்து. தக்காளி கிலோ நாற்பது. சூப்பராக இருக்குது பழம். ம், இந்த எடுத்துக்குங்க. ஒரு கிலோ போட்டுக்குங்கக்கா. பாருங்க, அது எவ்வளோ வருதோ போட்டுக்கலாம். அதை சரி, ரெண்டு கிலோ வந்தால் போட்டுருங்கக்கா. அஞ்சு மணிக்கு வந்தால் நல்லா கூட்டமாக இருக்குது வேறு. பாருங்க, நெல்லிக்காய் சூப்பராக இருக்குது. கால் கிலோ முப்பது ரூபா. சூப்பராக இருக்குது நெல்லிக்காய். சாப்பாடு கலர்லான்னு வாங்கியிருக்கிறேன். பாருங்க, பூவு செவந்தி ரோஸ் எடுத்துக்கிறேன்டா. ரெண்டு வந்துட்டோம். வந்தது சின்ன தம்பி பப்ஸ் வாங்கியிருந்தியா? சொகுசாக படுத்துட்டு என்னம்மா என்ன வாங்கியார் சொன்னேன் அப்சிட்ட? என்ன வாங்கியார் சொன்ன? வாங்கியார் இல்லையா? காசு இல்லையே அம்மாக்கிட்ட, காசு இல்லையே, காசு கொடு. எங்க இருக்குது? சோப்புல வாங்கிக்க, சாப்பிடு. பஜ்ஜி சூடாக இருக்கு. காலையில் ஒரு கிலோ உளுந்து போட்டு உளுந்து வடை சுட்டான், மெது வடை. மறுபடியும் பாருங்க, சந்தையில் ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு. எப்படி இருந்தாலும் சந்தையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி வராது நம்மளுக்கு. இது ஐம்பது ரூபாய்க்கு, அது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். எல்லாமே சூடாக இருக்குது. தம்பி ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம் மாமா, வாங்க சாப்பிட்லாம் அத்தை அப்படின்னு சொல்லுங்க. பரோட்டா இல்லை பஜ்ஜி. அத்தை பரோட்டா இல்லை சாமி, பஜ்ஜி இதான் நல்லா சூடாக இருக்குது. வாங்க பஜ்ஜி சாப்பிட்லாம். பாருங்க, அதை உடச்சி வறுக்கலான்ட்டு அப்படியே இருங்க. பாருங்க, இந்துப்பு கலரிக்கலாம். ம் கட் பண்ணிக்கோங்க. தோசைக்கு தக்காளி, சின்ன வெங்காயம், கடலப்பருப்பு, வரமிளகாய் நாலு போட்டிருக்கிறேன். தேங்காய் இல்லாமல், தேங்காய் போட்டால் எங்கள் வீட்டுக்காரருக்கு நெஞ்ச கறிக்குதுன்ட்டு ரெண்டு கொத்தமல்லி, சீரகம் அஞ்சாறு, கருவேப்பிலை ரெண்டு மூணு போட்டிருக்கிறேன். அரைச்சி மறுபடியும் தாளிச்சுக்கணும். உப்பு ரெண்டு போட்டுருக்கேன். சாப்பாடு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது கடலெண்ணெய், கடலெண்ணெய் ஊற்றாத்தே டேஸ்ட்டு. தக்காளி, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய், ரெண்டு உப்பு உப்பு போட்டிருக்கிறேன். வெங்காயத்தூள் போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வேகும். தக்காளி, மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூனு அரைச்சாச்சு. தக்காளி சட்னி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ரெண்டு ஊற்றியாச்சு. சாப்பாடு பளபளன்னு இருந்தால் சூப்பராக இருக்கு தாளிக்கிறதுக்கு. தோசை ஊற்றி ஆரம்பிச்சாச்சு. நூடுல்ஸு குட்டி தம்பி ரெண்டு பேர்த்துக்கு. இன்றைக்கி சமையல் இவ்வளவு தான். வாங்க டிஃபன் சாப்பிட்டு போயிடலாம்.